நகராட்சி மாநகராட்சி எல்லாம் இந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. தயவுசெய்து பிடிஓஸும் இதை செய்யுங்க.
அடுத்துமா இந்த சீ- ஒரே நிமிஷங்க, ஒரே நிமிஷம். இந்த சீம கருவேல முள்ள வந்து அகற்ற சொல்லி வந்து சொல்லுகிறீங்க. தனி நபர்
என்ன சார் டபிள்யூஆர்டில என்னாச்சு? அது முதல்ல பேசினவங்களும் இந்த பாயிண்ட சொன்னாங்க. நீங்க என்ன சார் ஆச்சு? பாலாறுல சீமக்கருவே
அவங்கவுங்க அதை இது பண்ணிக்கிட்டோம். பஞ்சாயத்துல இருக்கிற ஏரிகள் இருக்கிறது பஞ்சாயத்து ஏரிங்க இது பண்ணிட்டோம். இது மாதிரி தான் வந்து அரசு நீதிமன்ற உத்தரவு. ஆனா வந்து இப்ப இன்னும் இது வரைக்கும் முழுமையா பண்ண மாதிரி தெரியல. இப்ப சிவனகிரி காட்டுல வந்து பாரஸ்ட்லயே வந்து சீம கருவேலங்க முள்ளு இருக்குது. பல முறை சொல்லிக்கிறேன், அது பாரஸ்ட்ல அதை வந்து நீக்கல. அதை அது பஸ்ஸுங்க போக முடியாத அளவுக்கு ரோடுக்கே வந்துட்டு அஹ், சிவனகிரி அனந்தகிரி எல்லாம்
சொல்லுங்க சார். டபிள்யூஆர்டி ஜேசிபியை கொடுங்க.
நாங்கள்
ஒரு பிளாக்குக்கு ஒரு ஏரி. எங்களுக்கு மாவட்டத்துல இருநூறு ஏரி இருக்கு. ஒரு பிளாக்குக்கு ரெண்டு ஏரியில நாங்க பண்றோம். இது வந்து நம்மளோட ஏரியை நம்ம சரி பண்ணிக்கிறதுக்கான அப்படிதான் நம்ம செய்ய முடியும்.
பண்ணியிருக்கோம் மேடம்.
அது வந்து நீங்க செய்யுங்க. இதுதான் ஹைகோர்ட்டோட ஆர்டர். நம்ம பஞ்ச ஏடி பஞ்சாயத்து இருக்காங்களா, அவங்க ஆபீஸ்லயும் இதுதான் பண்றோம். ஒரு பிளாக்குக்கு ஒரு மாசத்துக்கு ஒரு ஏரியை எடுத்து நீங்க சொல்லுங்க சார். திருவேங்கடம் சார் நீங்க சொல்லுங்க.
இது வரைக்கும் இருபத்தோரு ஏரிக்கு எடுக்க நடவடிக்கை எடுத்திருக்கோம் மேடம். இந்த மாதத்துக்கு ஒரு ஏழு ம- ஏரி தேர்ந்தெடுத்து இப்போ எடுக்க போகிறோம் மேடம். அது கருத்துரு கேட்டிருக்கோம் மேடம். மாதம் மாதம் ஏழு ஏரிகள் எடுத்துகிட்டு இருக்கோம் மேடம்.
மாதம் மாதம் ஒரு பிளாக்குக்கு ஒரு ஏரி அப்படி பண்றோம் சார். அது வந்து யாராவது ஒரு என்ஜிஓ இல்ல காண்ட ரோடு செய்யற கான்ட்ராக்டர்ஸ் அவங்கள அதுல ஈடுபடுத்தி அவங்களோட இதை வச்சு பண்றோம். டிஎஃப்ஓ
காட்டுலயே இருக்குது. அதை எடுத்துட்டு வேற பயன் தர மரங்க வைக்கலாம்.
இல்லை, நீங்கள் சொல்கிறது நீங்கள் சொன்ன ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்குன்றது அது நாங்கள் ப நடவடிக்கை எடுக்கிறோம் பண்ணிடுறோம்.
ஆமா ஆமா, அ- அதை நீக்கிட்டு அங்க வந்து பலன் தரக்கூடிய மரங்களை கூட வைக்கலாம். ஒன்றும் இது இல்லை.
பெர்னாம்பட்டு ரேஞ்ச் ஆஃபீஸர் இருக்கீங்களா?
Sir, good morning sir.
ஆ, அந்த இடத்த.
அலுவலர்களுக்கும் என் உயிரின் மேலான ரத்தத்தில் கலந்த விவசாய சொந்தங்களுக்கும் முன்னாள் அமைச்சர் என் டி சண்முகன்ற ஒரு வெரைட்டி பப்பாளி எத்தாந்துருக்காருன்ட்டு பூனாவிலிருந்து எடுத்துன்னு வந்தார் மேடம். ரகம் பூனாவிலிருந்து நாற்று வாங்கிட்டு வந்து நடவு பண்ணார் பப்பாளி. அந்த பப்பாளி கொண்டு வந்திருக்கு மேடம். அது பாருங்க, நிறைய டேஸ்ட் அந்த பப்பாளி.
நீங்க முதல்ல கொடுத்தீங்கன்னா கட் பண்ணி எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம்.
மாதிரி இருக்கு மேடம். நிறைய இனிப்பு சுவையா இருக்கு.
ஓகே, இதுக்கு என்ன பிராண்ட்
என்ன பிராண்டுன்னு பாருங்க மேடம். ஆனா இதெல்லாம் நிறைய டேஸ்டா இருக்கு. நம்ம வேலூர் மாவட்ட சீடு இருக்கு மேடம் உள்ள.
சீடு இருக்கா? ஓகே,
இது வந்து வேலூர் மாவட்டத்துக்கு இப்போ இவரு தான் இவரு தான் கொண்டாந்துருக்காரு.
ம் சரி.
பிரைவேட்டா நாத்து வாங்கி வந்துருக்கு. ஆனா இது என்ன ரகன்றதான் எங்களுக்கு தெரியல. அவர் வெளியே போயிட்டு இருக்கிறதுனால இந்த பழத்தை சுவைச்சு பாருங்க, இது எப்படி இருக்குன்னு.
ஆ ஆ
டேஸ்டா இருந்துச்சுன்னா எங்களுக்கு இது என்ன வெரைட்டின்னு அவர் வர சொல்லி கேட்டு எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அது
அதை வாங்கி ஹார்டிகல்ச்சர்ல வாங்கி கொடுக்குறோம், அவ்வளோதான். மேடம் இது என்னது மேடம் உங்களுக்கு?
எஸ் மேடம், அது அவர் பார்த்துட்டு அது அவைலபிலிட்டி எங்கள் கடையில்.
ஆ, நீங்க பார்த்து ஆ
மேடம் ரொம்ப காய் இருக்கு.
சரி மேடம், அது பார்த்துட்டு என்ன ரெக்குயர்மெண்ட்டுன்னு பார்த்துட்டு
அந்த நீங்களே ஃபீல்டு கூட இன்ஸ்பெக்ஷன் பண்ணி சொல்லுங்க மேடம்.
பாரு.
அது தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
நம்ம கூட கேவி
வங்கி கணக்கு வங்கி கடன் பெற்றுக் கொடுத்ததுக்கு எங்களுடைய மாவட்ட ஆட்சியர் அம்மா அவர்களுக்கு என் பணிவான நன்றி கடனை காணிக்கையாக்குகிறோம். இதில் வந்து மேடம் பிஎம்ஐஜில லோன் கொடுக்குறாங்க. எங்களுக்கு வந்து கொட்டாய் கட்டுறதுக்கு ஆனா அந்த எம்சாண்டு போட்டோம்னா மொத்த கொட்டாயெல்லாம் நாங்கெல்லாம் போட்டு இப்போ மாடு கட்டுறதுனால என்ன ஆகி போச்சுன்னா மாடு மொத்தம் அந்த கோமியம் ஊற்றி கோமியம் சாணியெல்லாம் படுறதுனால எம்சாண்டு கிளம்பிடுது மேடம்.
சரி,
எங்களுக்கு வந்து இந்த ஒரு நல்லது நீங்க செய்யணும்னா ஒரே ஒரு விஷயம் மேடம், எங்களுக்கு அங்க இருக்கிற அரசியல்வாதிங்க யாரெல்லாரும் மணலெல்லாம் கடத்தி போய் வித்துடுறாங்க. எங்க பசுமாடுகளுக்கு மாடு குழம்புகளுக்கு புண்ணு இல்லாம வண்ணம் இருக்கணும்னா எங்க விவசாய பெருமக்களுக்கு மாடு மாடு தொட்டி கட்டுறதுக்கு மணலுக்கான ஏற்பாடு அங்கங்க இருக்கிற கம்மாயில் எடுத்துக்கிறதுக்கு எங்களுக்கு தயவு செய்து அனுமதி கொடுக்கணும். ஏன்னா எம்சாண்ட் வந்து எட்டாயிரம் ரூபாய் ஒன்பதாயிரம் ரூபாய் மேடம். ஏன்னா மணல் அங்க இருக்கிற கம்மாயில லோக்கல் அது வந்து தாசில்தார்கிட்ட ஒரு பர்மிஷன் வாங்கி இது உண்மைதானா நான் உங்க கண்டறிஞ்சே கொடுக்க சொல்லுங்க மேடம். ஏன்னா நாங்க கட்டி இப்போ வேஸ்டா போயிடுச்சு, எனக்கு எண்பதாயிரம் லாஸ் மேடம். இப்போ இது வந்து அரசு எடுக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா இந்த மாதிரி நேரத்துல மாடுகளுக்கு நாங்க எல்லாம் என்ன பண்றது, மாடு புண்ணு வந்துட்டுக்குது மேடம். மொத்த காலு குழம்பெல்லாம் புண்ணாயிட்டு இருக்குது இந்த சேத்துல. நாங்க என்ன பண்றதுன்னு எங்களுக்கு தெரியல. ஏன்னா எங்களுடைய விவசாய பெருமக்களுக்கு இதை தயவு செய்து ரெடிஃபை பண்ணி எங்களுக்கு அந்த அந்த வட்டாட்சியர் மூலமா உண்மையா இருந்தா எடுத்துக்க சொல்லுங்க மேடம். நாங்க வேணாம்னு சொல்ல, பொய்யா இருந்தா நீங்க என்ன வேணா நடவடிக்கை எடுத்துங்க, என்ன வழக்குன்னா போட்டுக்கங்க. எங்களுக்கு வந்து இப்ப கட்டி இருக்கிற பதிமூணு பேரும் நாங்க அவ்வளவு அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறோம் மேடம். ஏன்னா எம்சாண்டு எட்டாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கி கட்டி மூ ஒரே வார வாரத்துல மொத்தமா கிளம்பிட்டு மேடம். எம்சாண்டுக்கும் கோமியத்துக்கும் செட் ஆக மாட்டேங்குது மேடம். இதுக்கு தயவு செய்து எங்களுக்கு ஒரு ஏற்பாடு கண்டிப்பா பண்ணி கொடுங்க மேடம்.
மட்டும் தான் தர முடியும் மேடம். கவர்மெண்ட் டு கவர்மெண்ட் மட்டும் தான் நம்ம மணல் எடுக்கிறதுக்கு அனுமதி வழங்க சொல்லி நம்ம விதியிலேயே இருக்கு மேடம்.
தனிப்பட்ட முறையில நம்ம வந்து ஒரு ஒரு
விமர்சனம் செய்யல மேடம், எங்களுக்கு உரிமை மேடம். ரவு பகலா ஓட்டிட்டு இருக்கிறாங்க, எங்களுக்காக எங்களை எடுத்துக்க முடியலையே.
இது இது வந்து அரசு இது வந்து அரசு கூட்டம், சரியா?
அதனாலதான் மேடம் நாங்க வந்து நேர்மையா உங்ககிட்ட கேக்குறோம்.
நீங்க வந்து இல்ல இல்ல நீங்க வந்து நம்ம சபை நம்ம சபை, அதனால நீங்க உங்களுடைய கோரிக்கையே சொல்லலாம், சரிதானா?
எங்களுக்கு சரி பண்ணி செஞ்சு கொடுங்க மேடம். எங்களுக்கான உரிமைகளை உங்ககிட்ட தான் எங்களுக்கு செஞ்சு கொடுங்க.
அது என்னங்கிறத பார்க்கலாம், அது என்னங்கிறத பார்க்கலாம். நீங்க
அடுத்த கட்ட மேடம், மேலரசும்பட்டில் சேவை மைய கட்டடம்னு சொன்னீங்க.
ம்
அந்த இடத்துல இன்னும் தண்ணிக்கு வந்து ஒரு நரம்பும் கொட்டல.
ஆ சரி.
அந்த சேவை மைய கட்டடம் எதுக்கு மேடம் டெமாலிஷனா பண்ணிடலாமா? வேலை சொன்னாலும் வரல. அன்னைக்கு விவசாய குறை தீர்வு கூட்டம் அணைக்கட்டுல பத்து முறை தாசில்தார் போன் பண்றாரு மேடம், எடுக்க மாட்டாங்க மேடம். பீடியோ அணைக்கட்டு பீடியோ.
பிடிஓ அணைக்கட்டு.
மேடம் அன்னைக்கு மீட்டிங் இங்கே வந்துட்டு இருந்தோம் மேடம். பிடி மேடம் மீட்டிங் வச்சுருந்தாங்க. டெப்டி பிடிஓ அனுப்பிச்சிருந்தோம் மேடம் நாங்கள்
மேடம் பதினஞ்சு முறைக்கு அப்புறம் தான் மேடம் அவர் வந்து போன் பண்ணி கூப்பிடுறாங்க.
சார் சார் விவசாயிகள் அனைத்து அலுவலர்களுக்கும் தெளிவா சொல்றேன், இருந்தாலும் இங்க இருக்கிற ஒவ்வொரு துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு வேலை இருந்தாலும் விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டம் மூணாவது வெள்ளிக்கிழமை நடக்கிற கூட்டத்துக்கு காலையில இருந்து அரை நாள் ஒதுக்கி நாம எதுக்கு அவங்க பிரச்சனைகளை பாக்குறோம்னா, அவங்க வந்து இந்த மாவட்டத்துல இருக்கிற இபில உள்ள பிரச்சனை, அப்புறம் வந்து நீர் தேக்கிற பிரச்சனை, பல்வேறுபட்ட பிரச்சனைகள் நம்முடைய கவனத்திற்கு வந்து அதை தீர்ப்பதற்கு ஒரு நல்ல ஒரு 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 பிளாட்ஃபார்மா இந்த கூட்டம் அமையும்.
நீலகண்டா நீலகண்டா.
இதை வந்து நீங்க வட்டார அளவுலையும் கோட்ட அளவுலையும் செய்யும் பொழுது இந்த கூட்டத்துல மாவட்ட அளவுல செய்ய வேண்டிய பிரச்சனைகளை மட்டும் நாங்க தீர்க்க முடியும். சார், நீங்க நீங்க வந்து என்ன கூட்டம் இருந்தாலும் நீங்க வந்து அவங்களுக்கு தெரிவிச்சுட்டு உங்க டெப்டி பிடிஓ அந்த கூட்டத்துக்கு அனுப்பிச்சிட்டு பிடிஓ தயவு செய்து ரெண்டு பேர்ல ஒருத்தர் கண்டிப்பாக ரெண்டு பிடிஓல either village panchayat or block panchayat ரெண்டு பிடிஓல ஒருத்தர் தயவு செய்து வட்டார அளவுலையும் கோட்டை அளவுல உள்ள கூட்டத்துக்கு அட்டன் பண்ணுங்க. இப்ப அவர் கேக்குற கேள்விக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டியது இருக்கு பாத்தீங்களா? இதை வந்து ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணுங்க சார், சரியா?
ஓகே.
இது இவருக்கு மட்டும் இல்ல, அணைக்கட்டு பிடிஓக்கு மட்டும் இல்ல, எல்லா பிடிஓ அனைத்து துறை சார்ந்த அலுவலர்களுக்கு இது தெளிவா சொல்றோம். நீங்க சம்பந்தப்பட்ட துறையில உள்ள அதிகாரி இல்லைன்னா அதுக்குரிய பதிலே சொல்ல முடியாது. நம்ம கூட்டத்துல கூட்டத்தை நடத்தி கூட்டத்துக்கான ப்ரொடக்டிவிட்டி இருக்காது.
ப்ரொபோசல் ப்ரொபோசல் போயிருக்குங்க சார். அதுக்குள்ளே அரசாணை வந்ததுக்கப்புறம் அதுக்குள்ளே மானியம் வழங்கப்படுங்க சார்.
ரொம்ப ரொம்ப பாதிச்சிருக்கிறோம். அடுத்ததா செஞ்சி செஞ்சியில் வந்து இபி சப்ஸ்டேஷனு கேட்டுன்னு இருக்கிறோம். அதுவும் ரெண்டு மூணு வருஷமாக இடம்லாம் இது பண்ணிட்டாங்க, சர்வே பண்ணிட்டாங்க, வேலை ஆரம்பிக்கலை. இந்த வருஷம் நல்லா தண்ணி இருக்கு.
மேடம் வணக்கம் மேடம். மேடம் காலாம்பட்டில் வந்து இடம்லாம் பார்த்துட்டு இப்போ டெண்டர் ப்ராசஸில் இருக்குங்க மேடம். இந்த வாட்டி காலாம்பட்டு செய்யலான்னு சொல்லிட்டு மேலேருந்து பர்மிஷன்லாம் வந்துட்டு டெண்டர் ஃப்ளோட் பண்ணியாச்சுங்க மேடம். டெண்டர் அவார்ட் ஆச்சுன்னா ஒர்க் எடுத்துருவாங்க மேடம். Thank you.
அது அதே கதை. இது கூட்டுறவு வங்கியில் வந்து
A R sir.
அஞ்சு லட்சம் கேட்டிருக்கு.
ஆமாம் ஐயா,
அஞ்சு லட்சம், மூணு லட்சத்துல இருந்து அஞ்சு லட்சமா இது பண்ணிருக்காங்க.
ஆமாம் ஐயா, போய் பார்த்து
இது வந்து அரசினுடைய இல்லை, நீங்க கொடுத்த ரெப்ரசன்டேஷன் அனுப்பியிருக்கிறோம் அனுப்பியிருக்கோம்.
சரி
அரசினுடைய பரிசீலனை இருக்கு. எங்ககிட்ட அடிஷனல் பர்டிகுலர்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க.
சார், நன்றி ஐயா. அடுத்து பதினஞ்சு.
மண் வளத்தோடு மக்களையும் மண்ணில் வாழும் உயிரினங்களை காத்திடுவோம் என்ற உறுதியோடு அந்த மாமன்றத்துக்கு பணிவான வணக்கங்கள். இதில் முதல் கருத்தாக குடியாத்தம் வட்டம் ஓடநகரம் ஏரி வரத்த கால்வாய் பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த கால்வாய் கடந்த மழைக்காலம் பாதிக்கப்பட்டு கரை சிமெண்ட் கரை மொத்தம் உடஞ்சி போச்சுன்னு சொல்லியிருந்தோம். இது வரைக்கும் நடவடிக்கை இல்லாத காரணத்தால் இப்போ தண்ணி பாலா தண்ணி பூரா போகும்போது வளத்தூர் ஏரியில உபரி நீர் வருது. மொத்தம் ஏரிக்கு போகாமல் விவசாய நிலத்தை போய் நின்றுச்சு. இதை எங்களுடைய மாவட்ட வேளாண்மை உட்கட்சி உறுப்பினர் திருமிகு சேகர் அவர்கள் வழிகாட்டுப்படியும் ஆலோசனைப்படியும் விவசாயிகளும் ஒன்றிணைந்து ஓடநகரம் ஊராட்சி தலைவர் இணைந்து நாங்கள் அந்த ஏரிக்காய பகுதி முப்பது மீட்டர் நீளத்திற்கு ஐந்து அகலம் கொண்ட ஐந்து உயரம் கொண்ட கரையாக மாற்றி செப்பேட்டால் சீர் செய்துள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இது கால்வாய் தூர் எடுக்கணும், ஆக்கிரமிப்பு அகற்றணும், அந்த நீரை வந்து பா சேமிக்கணும் அப்படின்னு கேட்கிறோம். இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. அந்த கால்வாய் தடுப்பானை கட்டி நீர் சேமித்தால் வந்து சுமார் மூவாயிரம் ஏக்கர் நிலத்தடி மட்டம் உயரும். மானாவாரி நிலங்கள் மட்டும் அது போய் ஆயிரத்தி நிலங்கள் ஏக்கரா இருக்கு. அத்தனை மாநிலம் தண்ணி மட்டும் உயரம் பயிர் முடிந்ததுதான் எங்கள் கோரிக்கை. அது இதுவரை செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் தான் என்ன? ஊராட்சி ஒன்றியத்துக்கு கட்டப்பட்ட கால்வாய். இந்த கால்வாய் கூட கூட ஏரி ஒரு கால்வாய் வருது பொதுப்பணித்துறையில்.
கால்வாய் வந்து பொதுப்பணித்துறையோடதா?
அப்போ காணால் கால்வாய் ஊராட்சி ஒன்றியம். அந்த காணால் தண்ணி பூரா வந்து பூரா ஏரி வரத்து கால்வாய் இணையுது. அது ஏரி அந்த தண்ணி பூரா ஏரிக்கு தான் வரும். அது இப்போ விவசாய
எதுவும் இந்த வருஷம் கிடையாது மேடம். இப்போ நமக்கு திருப்பியும் வந்து ஜனவரி
இப்ப கேக்குறாங்கல்ல, அதுல இதை சேர்க்க முடியுமா?
இப்போ இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுக்கு லேபர் பட்ஜெட் ரெடி பண்ண சொல்லியிருக்காங்க மேடம்.
அடுத்த வருஷம்
அதில் வந்து நமக்கு என்ன மாதிரியான ஒர்க் எடுக்கணுன்றது அவங்க கிட்ட இருந்து நமக்கு லிஸ்ட்டு வந்ததுன்னா அதை பேஸ் பண்ணி வேணால் நம்ம இதை எடுத்து செய்யலாம் மேடம். ஏன்னா இன்னும் நமக்கு அவங்க கொடுக்கல, இந்த மாதிரியான ஒர்க் எடுங்கன்ற மாதிரி வரல நமக்கு இன்னும் கைட்லைன்ஸு, அதனால.
எல்லாம் அவங்க வந்து விட்டுட்டாங்க. அங்கங்க அவங்க தேவையான இடத்துல ஒரு கல்வெட்டை மட்டும் பேருக்கு போட்டு விட்டுட்டு பண்ணிட்டாங்க. இப்போ வந்து இப்போ we are having a very tough time. பேர் அவங்க போடுற ட்ரெயின்ல இந்த தண்ணி போக மாட்டேங்குது. அந்த கெப்பாசிட்டி
அதுதான் மேடம், கருங்கம்பத்தூர்ல சின்ன சின்ன வழிகளை வச்சிருக்காங்க மேடம்.
இருக்காங்க,
அதனால அது ரெண்டு மணி நேரம் தண்ணி தேங்குது.
நிக்குது.
இப்ப ரெண்டாவது பொய்கையில வந்து என் நிலத்துக்கிட்டே என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த கால்வாயை ஊர்க்காரங்க என்ன பண்றாங்கன்னா டிரைனேஜாவும் பயன்படுத்திடுறாங்க.
ஆமா ஆமா.
அரசாங்கத்துக்கு தெரியாம, என்ஹெச்சுக்கு தெரியாம டிரைனேஜாவும் இந்த அந்த கெனல்ஸை வந்து பைப்பு கொண்டு வந்து விட்டு அவங்களோட டிரைனேஜை பயன்படுத்துறாங்க. இதையும் கொஞ்சம் பார்க்கணும்.
செக் டேம் வந்து நாலு அஞ்சு அதிகாரி டிஎஃப்ஓ மாறிட்டாங்க. கட்டுவாங்களா கட்ட மாட்டாங்களா? கட்டலனாலும் பரவாயில்ல, அவங்களுடைய வனவிலங்கை அவங்க பிடிச்சி கட்டி போட சொல்லுங்க. இல்லையா தண்ணி இல்லாத நேரடியாக வந்து விவசாய நிலத்தை தாக்குது. பல முறை மனு கொடுத்துட்டேன். பண்டு வருது பண்டு வருது, எப்போ வருது எப்போ கட்டுறாங்க? ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லைம்மா, ஒரு உடைப்பு மட்டும்தாம்மா சரி செஞ்சு தரணும். ஏற்கனவே தடுப்பணை அந்த செக் டேம் வந்து மூணு ஏக்கர் ஒன்று ரெண்டு ஏக்கர் ஒன்று பரப்புல வந்து செக் டேம் இருக்குது. தடுப்பு தான் உடஞ்சிருக்கு, அந்த தடுப்பு தண்ணி நிற்கல, வெளியேறிடுது. எல்லா ஏரியும் ரொம்பிடுச்சு இப்போ முக்கால்வாசி. ஆனால் எந்த அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஒரே ஒரு டிராப் தண்ணி நிற்கல. வனவிலங்கு நேரடியாக இன்னும் ரெண்டு மாதம் கழிச்சு நேரடியாக விவசாய நிலத்தை தாக்குது. மனிதர் ஆர் உதயகுமார் அவர்கள் என்ன சொல்கிறாரோ அவர்கள் அவர் அறிவுறுத்தல் பேரில் முற்றுகை போராட்டமா ஒன்று, ஆர்ப்பாட்டமா ஒன்று, இல்லை அது அது என்ன அவர் ஆர்கனைசேஷன் கொடுக்குறாரோ அதை பிரகாரம் ஒன்று நடத்ததை நாங்கள் முடிவு எடுத்திருக்கோம். ஏன்னா
இல்ல இல்ல, நீங்க இருங்க. டிஎஃப்ஓ பதில் சொல்லட்டும். நீங்க அதுக்குள்ள போராட்டம் முற்றுகை.
காட்பாடி ரேஞ்ச் ஆஃபீஸர் அந்த இடத்த போய் பார்த்து பார்த்தீங்களா? சொல்லுங்கள், என்னாச்சு?
சார், அந்த இடத்த வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணி பார்த்துட்டேன் சார். இப்போ அது நம்ம வனக்குழு தலைவர் வந்து
சரி
பண்ணுறதுக்கு நான் வந்து எங்களுக்கு நிதி இல்லை, அதுக்கான நிதி இல்லை.
சரி சரி சரி,
அதில் நிதியை பயன்படுத்தி செய்யலாம்னு சொல்லி பண்ணியிருந்தோம்.
ஓகே.
பட் வந்து அந்த கிராம வனக்குழு தலைவர் அந்த உறுப்பினர் செயற்குழு உறுப்பினர்களுக்கு அதில் உடன்பாடு இல்லாத ஒரு
அதுல உடன்பாடு இல்லையா? எவ்வளவு செலவாகும்?
மேடம் குறைஞ்சது ஒரு
உங்க சங்கத்துல இருந்து உள்ள ரெண்டு ஆள் அங்க இல்லையா?
இருக்காங்க மேடம்.
ஆ,
நாங்களும் எத்தனையோ முறை, அதாவது என்னன்னு கேட்டா, வனக்குழுல இருந்து இருக்கிற பண்டுலையாவது செய்யலாம் மேடம். இவங்களுக்கு
அதை தான்
அவங்க செய்யறதுக்கு தான் எதிர்ப்பு
தனிப்பட்ட
நாங்கள் அதான்
தெரிவிக்கிறாங்களாக்குமே.
அங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு யாருமே இல்லை மேடம்.
அதுக்கு தான் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம்.
அந்த மாதிரி ஒண்ணும் இல்லை, அது அரசு இடம்
மேடம். அவர் அவர் ஏரியா வந்து வேற மேடம். அவருடைய அமௌண்ட் வந்து இந்த ஏரியாவில் இருக்குது. இவங்க சொல்கிற இடம் வந்து வேற ஏரியாவில் இருக்குது.
நிறைய பணம் இருக்கா? எவ்வளவு பணம் இருக்கு? ஒரு லட்சம் ரூபாய் செய்யலாமா?
இன்ட்ரெஸ்ட் பணம் இருக்கு மேடம் செய்யறதுக்கு.
ஆ.
பட் அவர் தலைவர் வந்து பப்ளிக் லோன் கொடுக்க சொல்லி கேட்டுருக்காங்க மேடம். செல்ஃப் ஹெல்ப் குரூப்லாம் கொடுக்கலாம் சார்.
வந்து கூப்பிட்டு அந்த கூட்டத்தில் பேச வைங்க. அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குன்றதை விளக்கி சொல்லுங்கள்.
சரிங்க சார்,
விளக்கி சொல்லிட்டு அது தீர்மானம் போட்டு கொடுங்க.
சரிங்க சார்,
உடனே அந்த பணியை செஞ்சிடலாம்.
சரிங்க சார்.
மேடம். அது எங்களுக்கு வந்து கார்பரேஷன்ல வருது. இதுக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லை. கஞ்சலூர் காப்பு காடு வந்து ரெண்டாயிரம் ஏக்கர் பரப்பு உள்ள ஒரு காப்பு காடு. வனவிலங்கு அதிகமான அதிகமாயிடுச்சு இப்போ. அதான் வந்து அவர் சொல்ற லிமிட்டுக்கும் வேற, எங்க லிமிட்டு வேற. எங்களுக்குன்னு வந்து கார்பரேஷன்ல வருது அது. ஐயா இருங்க ஐயா.
அடுத்த அடுத்த கோரிக்கை.